ரெண்டாவது கேள்வியை குரு கேட்கிறார், இந்த உலகத்திலேயே கசப்பான பொருள் எது? அதை நாளைக்கு இங்க எடுத்துட்டு வாங்க. அடுத்த நாள் காலையில எல்லா சீடர்களும் அங்க வராங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்துட்டு வராங்க. சில பேர் பாவக்காவை எடுத்துட்டு வராங்க, சில பேர் வேப்பங்காய், சில பேர் எட்டிக்கான்னு கசப்பாக இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராங்க. அந்த நாளும் அதே ஏழ்மையான சீடன் கலந்துக்கிறான். எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த குரு அந்த ஏழ்மையான சீடன் கிட்ட வர்றார். கையில என்னன்னு பார்த்தா நேத்து கொண்டு வந்த அதே டப்பா. உள்ள திறந்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது நேத்து கொண்டு வரப்பட்ட அதே நாக்கு இருக்கிறது. நீ என்ன முட்டாளா அப்படின்னு குரு கேட்கிறார். அதுக்கு அந்த சீடன் பதில் சொல்லுகிறான், இல்ல குருவே, இந்த உலகத்திலே கசப்பான பொருளும் நாக்குதான்னு சொல்றான். எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அந்த சீடன் இப்படி பதில் சொல்லுகிறான், ஆமா குருவே, ரெண்டு நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாம போகுதுன்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த நாக்கு கசப்பான விஷயங்கள் எதையாவது பேசியிருக்கும், அதனாலதான் அந்த நட்பு அங்கே முறிஞ்சு போகிறது. ரெண்டு நாட்டுக்கிடையே எப்படி சண்டை வருது? நாக்குனாலதான். கசப்பான வார்த்தைகளை, கசப்பான விஷயங்களை பேசும்போதுதான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏதாவது கசப்பான வார்த்தைகளை பேசணும்னு சொன்னா அவங்களுடைய சந்தோஷம் அங்க அப்படியே உடஞ்சு போயிடும். ஆக இந்த உலகத்திலே கசப்பான பொருளும் நாக்கு தான் அப்படின்னு அந்த சீடன் சொல்லுகிறார். அந்த அறிவுபூர்வமான பதிலை கேட்டு அந்த சீடனுக்கே தன்னுடைய மகளை அந்த குரு திருமணம் செஞ்சு வைக்கிறார். எதற்காக சொல்றேன்னு சொன்னா, இந்த உலகத்திலேயே மிக மோசமான ஆயுதம் எது அப்படின்னு கேட்டா நாக்கு தான். இறைவன் இந்த நாக்கை மிக பாதுகாப்போடு படைச்சிருக்கான். முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு நடுவுல நாக்கு இருக்கு, பாதுகாப்பான இடத்துல இருக்கு. இப்போ எங்கேயாவது வாக்குவாதம் நடக்குதுன்னு வைங்களேன், சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, வாக்குவாதம் முத்தி போகையில் அங்க ஒரு வார்த்தை வரும், இப்படியே நீ பேசிட்டே இருந்தேன்னு சொன்னா உன்னுடைய பல்ல உடைப்பேன்னு சொல்லுவாங்க. பேசுறது நாக்கு தான், ஆனா நாக்கு அங்க பத்திரமா தான் இருக்கும். யாகாவராயினும் நாகாக்க அப்படின்னு நம்ம எல்லோருமே படிச்சிருப்போம். இந்த உலகத்துல நல்லதை கெட்டதாக மாற்றுவதும் கெட்டதை நல்லதாக மாத்துறதும் நாக்கு தான். அதை மிக கவனமாக நம்ம பயன்படுத்தணும்.